உண்டாக்கும், ஆசீர்வாதங்களை உண்டாக்கும், வாழ்வை உண்டாக்கும், செழிப்பை உண்டாக்கும், நன்மைகளை உண்டாக்கும், கிருபைகளை உண்டாக்கும், ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும், ஞானத்தை உண்டாக்கும். அக்கா பேச்செல்லாம் கேட்காதீங்க, புரிய மாட்டேங்குது. அண்ணன் பேச்செல்லாம் கேட்காதீங்க. அவங்க செய்வாங்க, செய்வாங்க, இன்னொன்று செய்வாங்க. என்னை கேட்கிற யாராலும் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், don't follow the ideas. அதெல்லாம் வந்து கோட்பாடு, அது கொள்கை, அதை ஃபாலோ பண்ணாதீங்க. சில அப்படி பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. இதில் என்ன ஒரு சந்தோஷமான காரியம், சமீபத்தில் சபைக்கு வந்தவங்க அதில் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் காலகாலமாக சபைக்கு வந்தவங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லை. கொடுமை இதெல்லாம். கவனிங்க, கவனிங்க. இதில் ஒன்று போட்டிருக்கிறேன். ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக பாரம்பரியங்களால், பழக்க வழக்கங்களால், சங்கிலிகளால் கட்டப்பட்டு நாம் அப்போ வந்து இல்லை. ஆனால் இன்னைக்கு கவனிங்க, சுய விருப்பம், சுய ஆசையில் கட்டப்பட்டிருக்கிறோம். அன்னைக்கு ஃப்ரீயாக இருந்தோம் இல்லை, அன்னைக்கு எதுவுமே நமக்கு தப்பாக தெரியல. ஆனால் இன்னைக்கு கவனிங்க, எது உங்களை ஆளுகிறது? சுய விருப்பம், சுய ஆசை. திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன், உலகத்தினுடைய போதனை உங்களை அழிவுக்கு கொண்டு போகும், ஆண்டவரின் போதனை ஆசீர்வாதத்திற்கு கொண்டு போகும். உலகத்தின் ஆலோசனை நிறைய சொல்லுவாங்க, ஒரு பொண்ணு வச்சிருக்கிறம்மா நல்லா பண்ணு, என்னது ஒரே பொண்ணு வச்சிருக்கிற நல்லா பண்ணு, கடன் வாங்கி கடன் யார் திருப்பி தர்றது? இந்த முட்டாள். அதுக்கேற்ற மாதிரி. புரியுதா உங்களுக்கு? எனக்கு புரியவே இல்லை இதெல்லாம். ஒரே பொண்ணு வச்சிருக்கிற நல்லா செய், நீ எப்படி யாரும் வச்சில்லை இப்போது, அதெல்லாம் தேவையில்லை. என்ன இவ்வளோ சிம்பிளாக பண்ணுறிய கல்யாணத்தை, கடன் வாங்கினா அவனா தருவான்? அதெல்லாம் இல்லை, அவன் சொல்லுவான். புரியுதா உங்களுக்கு? நீ மட்டன் பிரியாணி போடு, சிக்கன் 65 போடு, எல்லாம் சொல்லுவான். ஆனால் காசு அவன் தரமாட்டான். 10 பேர் வருவான், 100 ரூபா மொழி எழுத்து போவான். தேவையில்லாத வாழ்க்கை. திரும்ப சொல்லுகிறேன், ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளும் முன்னாடி எப்படி இருந்தோம், எப்படி எப்படி வாழ்ந்தோம். ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு இனி நான் அல்ல கிறிஸ்துவே. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை செய்யும்போது இதை செய்யலாமான்னு கேட்கறது கூட இல்லை. ஓப்பனாக பேசுகிறேன். சபைக்கு போகிற இன்னும் நிறைய திருமணங்கள் நலங்கு வைக்கிறாங்க. நலங்கு வைக்க 7வது நாள், 8ஆம் நாள், 10 மாமா நலங்கு, மச்சான் நலங்கு, இதெல்லாம் கேவலமாக இல்லை. நற்புத்தி எதை தரும்? துரோகியுடைய வழிகள், துரோகியுடைய வழிகள் கரடு உங்களையே அப்படி ஆக்கிடும், உங்களையும் தூரப்படுத்தும், ஆசீர்வாதத்திற்கு தூரப்படுத்தும், நன்மைகளுக்கு தூரப்படுத்தும், தேவனுடைய சுகத்துக்கு தூரப்படுத்தும். அவன் சொல்றதே இதுதான். எதுக்கு தான்? உன்னை எப்படி சொல்ல முடியாது, நீ சபைக்கு போவாத, நீ